Kanguva Kanguva ன்னு கத்தினேங்கிறானுங்க சார் படம் ஃபுல்லாக. எனக்கு அதுதான் எனக்கு Kanguva ன்னு கத்துறதை பற்றி இல்லை, எதுக்கு தான் கத்துறானுங்கன்னே தெரியல சார். கத் சார் இங்கே அங்கே எனக்கு பெஸ்ட்டு காமெடினா அங்கே வந்து அந்த யோகி பாபே இல்லை அந்த படத்தில், போஸ் வெங்கட் தான். பார்த்தோன்னே சிரிப்பீங்க நீங்கள். ஜோதிகா பாவம், ஜோதிகாவுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் இவங்களுக்கு இல்லை.
இப்போ வந்துட்டு முப்பத்தி ஆறு வயதுனில ஒரு சில படங்கள் வந்து நடிக்கிறதெல்லாம் கிடையாது.
கரெக்ட்
உங்களோட பாஸ்ட் என்ன? நீங்களே ரொம்ப மோசமான படத்துலலாம் நடிச்சிருக்கீங்க.
சார். அவங்க இப்போ வந்து இப்போ சைத்தான்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் ஸ்விம்மிங் பூல் காட்சியில் நடிக்கிறாங்க. ஜிம்முன்ற பேரில் இவங்க உடம்பை காட்டுறாங்களா இல்லையா சார்? ஜிம்முக்கு போகிறன்ற பேரில் இவங்க உடம்பை காட்டுறாங்களா இல்லையா? அவ்வளோ போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க. அரை மணி நேரம் நல்லா இல்லை அப்படின்னா எடுங்க. இப்போ கூட அந்த அரை மணி நேரம் நீ அரை மணி நேரத்தை நீக்குங்க, நீங்களே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல. நீங்கள் ஒரு பேட்டியே கொடுக்கூடாது. நீங்கள் ரசிகைன்னு சொன்னால் ஜெய்விவுக்கு எங்கே போயிருந்தீங்க? சரியாக இருந்தது, நல்லா இருந்தது, நல்லா இல்லை பேசியிருக்கணுமா இல்லையா? அதுக்கு முன்னாடி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சூரரை போற்று பேசியிருக்கணுமா இல்லையா? ஆனால் Kanguva வில் பார்த்த பல காட்சிகள் வந்து நம்ம விட்டாலாச்சாரியார் படம் இருக்குல்ல, அப்போவே பார்த்துட்டோம் நாங்கள் இதெல்லாம். ஏழு மலை தாண்டி, ஏழு கடல் தாண்டி, ஏழு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் நதிகள் தாண்டி. இவன் என்ன சொல்கிறான்னு கேட்டால் நீங்கள் வாயை பொளந்துன்னு பார்ப்பீங்க. வார்த்தை பிறகு ரொம்ப ரொம்ப முக்கியம். வித்தாஸ் பட்டானியா அந்த பத்தானியான்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து பார்த்து அது என்ன கணக்கில் வந்து ஒரு ஹீரோயினாக போட்டுக்கிறானுங்கன்னு இவனுக்கு ஒன்றும் எனக்கு புரியல சார் இது வரைக்கும். நாங்கள் ஏற்கனவே இங்கே சலிச்சு போயிருக்கோம். அரண்மனை ஒன்று ரெண்டு மூணு நாலு எடுத்து தள்ளினுக்கிறானுங்க. பா எடுத்ததே எடுத்துனுக்கிறான் மாற்றி மாற்றி, வேறு தெரியாது அவனுக்கு. கடைசியாக ஒரு அம்மன் பாட்டை போட்டுறான், எப்படியோ ஒரு மசாலா தடவி கொடுத்துட்றான். இது இந்த பர்கர் கொடுக்குறான் பர்கர் கண்டதெல்லாம் போட்டு தூக்கி கொடுத்துறான், அந்த மாதிரி கொடுத்துட்றான். படம் ஓடுது. பா ரஞ்சித்து வந்து பார்த்தீங்கன்னா இனி எந்த படம் எடுத்தாலும் அவுட் ஆகும் சார். அது அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கையில் சொல்லலை, நீங்கள் ஒரு கையில் ஒரு அஜெண்டா எடுத்துட்டீங்க. அதுக்கு முன்னாடி ரஞ்சித் யாருன்னே தெரியாது. நாற்பது பர்சன்ட் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தான் சென்னையை ஆளுவோம்னு சொன்னார் பாருங்க. அன்னைக்கு முடிஞ்சிடுச்சு, அன்னைக்கே தங்கலான்னு எழுதிட்டாங்க.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
Kanguva திரைப்படம் வந்து அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு, படம் சரியில்லைன்னு சொல்லி நிறைய விமர்சனம், நம்மளே அதை பற்றி பேசியிருக்கோம்.
ம்
ஜோதிகா வந்து ஒரு கருத்து வெளியிட்டிருக்காங்க.
ம்
என்னென்னா, சூர்யாவோட மனைவியாக சொல்லாமல் ஒரு சினிமா ரசிகையாகவும் ஒரு நடிகையாகவும் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு ஒரு பெரிய ஒரு கடிதம் மாதிரி வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவங்களே படம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்
படம் வந்து முதல் அரை மணி நேரம் எதற்குமே உதவாது, கு குப்பை தான் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் ஒரு நவீன முட்டாக இருக்குது.
ம்
அந்த நவீன முட்டுக்கு வந்து முட்டில் என்னென்னா முன்னுக்கு பின் முரணான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ஏன் விமர்சனம்? ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இதை விட மோசமான படங்கள்லாம் வந்திருக்கே, அதை பற்றி ஏன் பேசல, இதை இவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணுறீங்கன்னு சொல்லி.
ம்
அப்போது இங்கே சூர்யாவோட மனைவியாக தான் வந்து முட்டு கொடுக்குறீங்கன்னு தெரியும் போ தெரியுது. அதில் ஏன் அதில் அப்படி மென்ஷன் வேறு பண்ணோம்? இந்த விமர்சனம், அதாவது ஜோதிகா வச்சிருக்கிற விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்த விமர்சனம் வழக்கமாக அவங்க குடும்ப இப்போது எம்ஜிஆருடைய பழைய படம் ஒன்று வந்து மூணு பேர் நடிப்பாங்க. குடும்ப பாட்டுன்னு ஒன்று இருக்குது தெரியும்ல? ஃபேமிலியில் வந்து ஒரு பாட்டு படம், மூணு பேர் அண்ணன் தம்பியாக இருப்பாங்க. நேற்று இன்று நாளை, அது வந்து எம்ஜிஆருடைய படம்.
ம்.
அதில் ரெண்டு எம்ஜிஆர் நடிப்பாங்க, மூணாவதாக ஒரு கன்னட நடிகர் நடிப்பார். மூணு பேரும் சேர்ந்து என்ன செய்வாங்க, கடைசியாக முதல்ல வந்து அவங்க பிரியும் போது குடும்ப பாட்டு பாடுவாங்க, அதுக்கப்புறம் தான் பிரிஞ்சிருவாங்க. கடைசியாக மூணு பேரும் அண்ணன் தம்பிங்கெல்லாம் மூணு பேரும் சேரும்போது அந்த குடும்ப பாட்டு மூலமாக தான் சேருவாங்க. அது மாதிரி குடும்ப பாட்டுன்னு இருக்குது. சில பேர் குடும்ப மருத்துவர்னு வச்சுப்பாங்க, அந்த மருத்துவர்கிட்ட தான் போவாங்க. குடும்ப மருத்துவர், குடும்ப பாட்டு, இந்த மாதிரி குடும்பம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இவங்களுக்கு குடும்பத்துக்கே வந்து கேட்டிங்கன்னா சிவகுமார் குடும்பத்துக்கே வந்து கேட்டிங்கன்னா இந்த பேச்சு கருத்து, அவங்களுடைய கருத்து தான்.
முன்னுக்கு பின் முரணான கருத்து.
ஆமாம், அந்த கருத்து தான் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒட்டுமொத்தமாக குடும்பத்துக்கே ஒரு கருத்து இருக்கும் போல இருக்குது. இப்போ குடும்பத்தை கூட முரண்படுவாங்க இல்லையா, இல்லைங்க இது அப்படி அது அப்படின்னு சொல்லி முரண்படுவாங்க. ஒன்று சரின்னுவாங்கன்னா அவங்க தப்புன்னுவாங்க. ஆனால் இவங்களுக்கிட்ட அந்த நல்ல ஒத்துமை இருக்குது சிவகுமார் குடும்பத்தில். குடும்ப கருத்துன்னு ஒன்று இருக்குது. அந்த குடும்ப கருத்து தான் ஜோதிகான்ற வடிவத்தில் வந்தது வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
நீ கேட்ட கேள்விக்கு தான் பார்த்தீங்கன்னா குடும்ப கருத்து அது என்னன்னு கேட்டேன்.
ம்.
இதில் வந்து என்னன்னாக்கா ஒரு பிளாஸ்ட் ஒரு இது வேணும்ல, என்ன சொல் ஒரு என்ன சொல் ஒரு ஒரு ஒட்டு ஒட்டு போடணும்ல, ஒரு முட்டு கொடுக்கணும், அந்த முட்டு கொடுக்கணும்னு சொல்லலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புத்தூர் கட்டு போடணும்னு சொல்லலாம். என்ன அந்த புத்தூர் கட்டு தான் அவங்க போட்டிருக்கிறாங்க. இங்கே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீ ரசிகனா இருந்துக்க, இல்லை நீ வந்து மனைவியனா இருந்துங்க, எனக்கு அது நமக்கு அது பிரச்சனையே இல்லை. அதை பல பேர் வந்து உருட்டுறாங்களே, அவங்க வந்து மனைவியாக இருந்தா ஏன் மனைவியாக இருக்கக்கூடாது, ஏன் ரசிகர்னா? நீங்கள் ரசிகனாக இருந்துங்க, மனைவியனாக இருந்துங்க, உங்களுடைய கருத்துப்படி நான் அரை மணி நேரம் காலின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நானே இருபது நிமிஷம் தான் நினச்சிருந்தேன். வெறும் இருபது நிமிஷம்தான் அந்த படம் வந்து மோசமாக இருக்குது. ஏன்னா எப்போ மோசமாக இல்லைன்னு நான் வந்ததோ அந்த பார்த்தேன். ஏழரை மணிக்கு படத்துக்கு போகிறோம், ஏழு ஐம்பதுக்கு பார்த்தேன். ஏன்னா இருபது நிமிஷம் ஆச்சு, இதே உருட்டின்னுக்கிறானுங்க. இதே உருட்டினா என்ன, இந்த திஷா பத்தானின்னு ஒன்று இருக்குல்ல, அதை உருட்டுற காட்சியே பார்த்துன்னு இருக்கோம். என்னடா இது இருபது நிமிஷம் ஆச்சுன்னு கேட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, அரை மணி நேரம் சிவ அதாவது சூர்யாவோட ரசிகை என்ன சொல்கிறாங்கன்னா, அரை மணி நேரம் வந்து படம் மோசமாக இருக்குது. அரை மணி நேரத்துக்கு நாங்கள் ஐம்பது ரூபா கொடுத்துருக்கோமா? உண்மை தானே சார்?
மீதி படம்லாம் அப்போ நல்லா இருக்கா?
இரநூறுவா. அதை தான் நானும் சொல்கிறேன். அவங்க பாணியில் முதல்ல அவங்க கணக்குலேயே நான் ஐம்பது ரூபா லாஸ் எனக்கு. இரநூறுவா டிக்கெட்டில் நீங்கள் சொல்கிறது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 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 முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா காலி ஆகிடுச்சுல்ல, கொஞ்சம் பணமா அது? அவ்வளோ போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க. அரை மணி நேரம் நல்லா இல்லை அப்படின்னா எடுங்க, இப்போ கூட அந்த அரை மணி நேரத்தை நீ அரை மணி நேரத்தை நீக்குங்க, நீங்களே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல. முதல்ல வந்து என்னென்னா, இதுக்கு நீங்கள் ஒரு பேட்டியே கொடுக்கூடாது. நீங்கள் ரசிகைன்னு சொன்னால் ஜெய்விவுக்கு எங்கே போயிருந்தீங்க? சரியாக இருந்தது, நல்லா இருந்தது, நல்லா இல்லை பேசியிருக்கணுமா இல்லையா? அதுக்கு முன்னாடி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சூரரை போற்று பேசியிருக்கணுமா இல்லையா? பேசியிருக்கணும் இல்லை ரசிகைன்னா.
நல்லா இருக்குதுன்னு வரவேற்பு வரும்போது சைலண்ட்டாக இருக்கிறது
அப்போது நான் படம் விமர்சனம், எதிர்மறை விமர்சனம் வருது, படம் சரியா இல்லைன்னு வந்து வரும்போது நீங்கள் வரிஞ்சு கட்டிட்டு வரீங்கல்ல. இப்போ வந்து நான் நான் ரசிகையாக சொல்கிறேன், நான் ஒரு மனைவியாக சொல்லலை. நீ எப்படி சொன்னால் என்ன, படம் எப்படி இருக்குது மனைவியாகவே சொல்லுங்கள், ரசிகையெல்லாம் கூட மனைவியாக சொல்லுங்கள்.
இல்லை.
இங்கே
அந்த விமர்சனத்தை ஏற்றுக்காத ஒரு மனநிலை வந்து அது என்னது?
அது குடும்பத்துக்கே இல்லைங்க, அது குடும்பத்துக்கே இல்லை. நான் எதுக்காக நான் நம்ம குடும்பத்தெல்லாம் வன்மமாக பேசுகிறேன்?
வரவேற்புக்கு வரவேற்பு கிடைக்கும்போது அமைதியாக இருக்கீங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க, போகிறீங்க. அதில் ஒன்றும் நீங்கள் உதவி செய்கிறேன், நிறைய பேரை படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறதுலாம் அது வேறு. இங்கே விமர்சனம்னு வரும்போது பொதுவாக ஏற்றுக்கணும். அதில் குறிப்பாக இன்னொன்று சொல்லணும் என்னென்னா, இதை விட மோசம் மு முக்கால்வாசி படம் இப்படி தான் இருக்குது, எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுறீங்களாங்கிறாங்க.
அவங்க பேசின ஸ்ட சென்டென்ஸ்லாம் பாருங்கள். இந்திய சினிமாவே இப்படி தான், இப்படி மற்ற படங்களை இது மாதிரி நீங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கீங்களா?
இப்போ தனிப்பட்ட வன்மத்தை கக்குற மாதிரி தானே இருக்குது.
அதாவது சார், முதல்ல ஒரு விஷயம் சார், இந்த குடும்பத்துக்கு ஒரு விஷயம் தெரியவே இல்லை. குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, டோட்டலாக சினிமாவில் இருக்க அத்தனை பேருக்கும் நான் சொல்கிறேன். ஒரு காலகட்டத்தில் வெறும் படம் மட்டுமே பார்த்தாங்க, படத்தில் இருக்கிற நடிகர்கள் மட்டுமே பார்த்தாங்க, ஸ்க்ரீனுக்கு வெளியே பார்க்கவே இல்லை. ஆனால் இப்போ ஸ்க்ரீனுக்கு வெளியவும் பார்க்குறாங்க, நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ரஞ்சி பா ரஞ்சித்து வந்து பார்த்தீங்கன்னா இனி எந்த படம் எடுத்தாலும் அவுட் ஆகும் சார். அது அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கையில் சொல்லலை, நீங்கள் ஒரு கையில் ஒரு அஜெண்டா எடுத்துட்டீங்க. நீங்கள் கையில் ஒரு அஜெண்டா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பார்வை வந்து மாறிடும், ரசிகர்களுக்கு அந்த பார்வை மாறிடும். அதுக்கு முன்னாடி ரஞ்சித் யாருன்னே தெரியாது. நாற்பது பர்சன்ட் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தான் சென்னையை ஆளுவோம்னு சொன்னார் பாருங்க, அன்னைக்கு முடிஞ்சிடுச்சு, அன்னைக்கே தங்கலான்னு எழுதிட்டாங்க. பார்வை இருக்குன்ற நான் நான் மீண்டும் நான் சொல்கிறேன், நான் ரஞ்சித்துக்கு மட்டும் சொல்ல, எல்லாருக்கும், ரஞ்சித்துக்கும் ஒன்று, சூர்யாவுக்கும் ஒன்று.
இவங்க மேலே என்ன அந்த மாதிரி பார்வை இருக்குது?
என்ன சார்?
இவங்க மேலே அப்படி என்ன அடையாளம் ஒன்று?
சார் இவங்க வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த தஞ்சாவூர் கோயிலில் போயிட்டு எந்த இடத்துல எதை பேசுகிறோன்னு இருக்குது. பெரிய பெரிய கோயில் கட்டுறதோட நீங்கள் வந்து பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் வந்து கட்டலாம்னு சொல்கிறது, இதெல்லாம் எந்த இடத்துல சொல்கிறது இருக்குது சார்?
ஆமாம், இந்த விமர்சனம் வந்துட்டு இருக்கு
இது எங்கே சொல்லணும்னு கேட்டால் ஒரு பள்ளிக்கூட விழாவில் நீங்கள் போய் சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும் சார்.
சினிமா மேடையில் வந்து தேவையில்லாத அரசியல் இல்லை.
ஆ, தேவையில்லாத எந்த இடத்துல எதை பேசணும்னு இருக்குது,
இங்கே இந்த இந்த அவங்க பேசின அந்த வார்த்தைகளுக்கு இப்போ என்ன தெரியுமா கவுண்ட்ரு? இவ்வளோ மோசமான படம் முந்நூறு கோடி கொடுத்து எடுத்ததுக்கு சாதாரண ஒரு ஸ்மால் பட்ஜெட் படமே இப்போ ஹிட் ஆகுது, அந்த காசில் நீங்கள் பள்ளிக்கூடம் கட்ட வேண்டியதானேன்னு சொல்கிறாங்க.
அதை தான் நான் சொல்கிறேன். அதை தான் அது ஏன் அந்த இப்போ ஏன் அந்த வசனம் வருது? நீங்கள் இவ்வளோ பெரிய பேன் இண்டியா மூவின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான படங்களை எடுக்கிறவங்க எடுக்கிறவங்களுக்கு எதுக்கு அதுக்கு நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் செலவு பண்ணிட்டு போகலாமே, நீங்கள் சாதாரண பட்ஜெட் எடுத்துகிட்டு.
அதுவும் மோசமான படம்.
சார் இன்றைக்கி இப்போ இனிமேலுக்கு எல்லாருக்கும் ஒரு சிக்கல் இருக்குது சார். இந்த சங்கர் வந்த பிறகு தான் இந்த வியாதி வந்தது. சங்கர் இந்த மணிரத்னம் வந்த பிறகு தான் இந்த பிரம்மாண்டமான படங்களை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. இனிமேல் பிரம்மாண்டங்களெல்லாம் வந்து மக்கள் பார்த்து ஏமாற மாட்டாங்க. நிறைய பேர் தெளிவாயிட்டாங்க, ஏய் இது பிரம்மாண்டம் கிடையாதுடா, இது க்ரீன் மேட்டில் எடுக்கிறதுன்னு தெரிஞ்சிச்சு. அதை வெடித்து வெளியே வருது, இப்போ எல்லாருக்கும் தெரிய வருது. என்னென்னு கேட்டால் இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு டெக்னிக்கலாக எடுக்கக்கூடிய விஷயம் தான். அனிமேஷன் அனிமேஷன் தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நியூ டெக்னாலஜியில் இவனுங்க வந்து இதெல்லாம் காட்டுறானுங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலே போய் காட்டில் போயெல்லாம் எடுக்கவே இல்லை, அது தனி இது தனி, அப்படிதான் என்
இந்தியன் டூவும் அப்படி தான். ஒரு சங்கர் அந்த மனநிலையில் எனக்கு நான் தோல்வியே சந்திச்சதில்லை பெரும்பாலும் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம். ஸோ அதுதான் சார்.
அன்னைக்கு படுத்தவர் தான்
அது தாண்டி நான் தான் சொல்கிறேன், மறுபடியும் இங்கே வந்துடுறேன். என்னென்னா ஸ்க்ரீனுக்கு வெளியே வந்து நீங்கள் என்னெல்லாம் பேசுகிறீங்கன்றதை மக்கள் பார்க்குறாங்க. வாயை பொழந்துட்டு பார்ப்பீங்கன்னு சொல்கிறது யார்? இதே சூர்யா தான் சொல்கிறாரு. வாயை நெருப்பு மாதிரி இருக்கும்னாரு.
சூர்யா நெருப்பு மாதிரி இருக்கும் அப்படின்னு.
நெருப்பு இல்லை, நெருப்பு இருக்குது. இதெல்லாம் ஏற்கனவே சார் பல படங்களில் பார்த்த சார்.
நெருப்பு இருக்கா வெறுப்பு இருக்கா?
அந்த பாம்பு விடுற காட்சி இருக்குல்ல, இந்த பாம்பு வந்து அம்புல வச்சு பாம்பு விடுற காட்சி, அது ஏற்கனவே பாகுபலியில் பார்த்துட்டோம். இந்த படத்துலையும் காட்டுறாங்க. வித்தியாசமாக எதுவும் மாறுபட்டு எதுவும் காட்டவே இல்லை. ஆனால் கங்குவாவில் பார்த்த பல காட்சிகள் வந்து நம்ம விட்டாலாச்சாரியார் படம் இருக்குல்ல, அப்போவே பார்த்துட்டோம் நாங்கள் இதெல்லாம். இவன் என்ன சொல்கிறான்னு கேட்டால், நீங்கள் வாயை பொழந்துன்னு பார்ப்பீங்க. வார்த்தை பிறகு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னடா வாயை பொழந்துன்னு? நாங்கள் விட்டாலச்சா விட்டாலாச்சாரிய படத்தையும் நாங்கள் இவ்வளோண்டு இருந்தோம் படம் பார்க்கும்போது. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் வந்து போய் பார்த்த காலம்லாம் இருக்குது.
ம்
ஏழு மலை தாண்டி, ஏழு கடல் தாண்டி, ஏழு வந்து பார்த்திங்கன்னா வந்து நதிகள் தாண்டி.
அந்த குட்டி சாத்தான்லாம் அவர் உருவாக்குனது தான் அந்த கற்பனை.
ஆமாம், அவர் என்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்குன்னு தெரியுங்களா?
இல்லைன்னா
ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வேறு வேறு குகைகள் காட்டுவாங்க. ஒரே மாதிரி தான். ஜெகன்மோகினி வரைக்கும் பார்த்துருக்கோம் நம்ம. நம்ம எவ்வளோ அதுதான் அதுதான் நான் சொல்ல, நம்ம எதிர்பார்ப்போம்.
அதுதான் கிரியேட்டிவிட்டி, சொந்த கிரியேட்டிவிட்டி.
இது அடுத்தது என்ன நடக்கும்? ஏழு மலை தாண்டிட்டார், ஏழு காடு தாண்டிட்டார், ஏழு கடலை தாண்டிட்டார். அதுக்கப்புறம் எங்கே போனார்? ஒரு குகை உள்ள காட்டினா அந்த குகையை எப்படி திறக்கிறாரு, அந்த குகைக்குள்ளே எப்படி போகிறாரு, குகைக்குள்ளே போனதான் என்ன வருது? பாம்பு வருது, பூரா வருது, பல்லி வருது, அதை தாண்டுறாரு. ஒரு முதலை வருது, அந்த முதலையும் கொண்டுட்டு அதுக்கப்புறம் தாண்டி உள்ளே போவார் என் டி ராமராவ். அதை தாண்டி உள்ளே போவார் சார்.
இங்கே
ஒரு பெரிய குடுவை இருக்கும், அந்த காளி சிலை இருக்கும். அந்த காளி சிலையை நகர்த்துவாங்க. அதுக்குள்ளே இன்னொரு குகை இருக்கும். அந்த குகைக்குள்ளே குடவை இருக்கும், குடுவைக்குள்ளே வண்டு இருக்கும். அந்த வண்டு எடுத்து பிரித்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்ச உடனே அங்கே சாமியார் இவர் மந்திரவாதி வந்து வாயை பொழுதுப்பார். அதுதான்டா வாயை பொழக்கிறது. நாங்கள் அப்பயே பொழந்துட்டோம். நீ காட்டுனது கிட்டத்தட்ட அப்படி தான்.
இல்லை, இங்கே ஜோதிகா பெண்களை பற்றி இழிவாக பேசி எடுக்கிற படங்கள், பெண்களை ஸ்டாக் பண்ணுறது, அதாவது பின்தொடர்ந்து போகிற மாதிரி அவங்கள ஃப்ள ஃப்ளர்ட் பண்ணுற மாதிரி எடுக்கிற படங்களை வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணல, இதை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த படத்துலையும் அந்த மாதிரி காட்சிகள் இருக்குது.
ம்
அதை தாண்டி இவங்க வந்து என் இடுப்பை பா நீ பார்த்த அப்படின்னு சொ நடித்த படங்கள்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம்.
ம் நிறைய இருக்குது சார்.
இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ நீங்களே நீங்கள் குறிப்பிட்ற மாதிரி பெண்களை ஸ்டாக் பண்ணுற படங்கள் தான் நீங்கள் நடித்த முக்காவாசி படம்.
ம் இவங்களுக்கு இல்லை
இப்போ வந்துட்டு முப்பத்தி ஆறு வயதுனில ஒரு சில படங்கள் வந்து நடிக்கிறதெல்லாம் கிடையாது.
கரெக்ட்
உங்களோட பாஸ்ட் என்ன? நீங்களே ரொம்ப மோசமான படத்துலலாம் நடிச்சிருக்கீங்க.
சார். நான் என்ன சொன்னேன், எங்கள் பாஸ்ட்டோடு நீங்கள் பார்க்கும்போது இப்போ நான் சொல்கிற மாதிரி முதல்ல இதை முடிச்சிடறேன். இந்த அரை மணி நேரம் நமக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு என்னமோ ஒரு இருபது நிமிஷம், ஆனால் இவங்க அரை மணி நேரம் எதை சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த இத்தாஸ் பட்டாணியா அந்த பத்தானியான்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து பார்த்து அது என்ன கணக்கில் வந்து ஒரு ஹீரோயினாக போட்டுக்கிறானுங்கன்னு இவனுக்கு ஒன்றும் எனக்கு புரியல சார் இது வரைக்கும். எது கேட்டால் இவன் இந்த ஆளுக்கு இப்படி தான், இந்த ஆள் இப்படி தான் பேசுவான், இந்த ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டான். நமக்கும் ரசனை இருக்குது சார், நாங்களும் ஆம்பளை தானே. நானும் சொல்கிறேன், நானும் ஆம்பளை தான். நோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து காண கிடைக்காத பார்த்த மாதிரி இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் யோகி பாபு என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா வந்து நீ பார்க்கலாம் நானே கரெக்ட் பண்ணியிருப்பேன்றார். அங்கே வந்து ஹீரோவே டம்மி ஆக்குற மாதிரி இருக்குது. அவன் இன்னொருத்தர் இருக்கிறான் பாருங்க, அவன் வந்து ஐயோ இவனுக்கு பண்ணுற நினச்சி கூட பார்க்க முடியல, மீண்டும் நினைக்கிறதே கஷ்டமாக இருக்குது.
ஓ, அங்கேயே அந்த பொண்ணுக்காக இவங்க போட்டி போட்டுக்கிறாங்க.
ஆமாம், அங்கே அவங்களுக்குள்ள அவன் ஒரு பக்கம் யார் வந்து ரவி ரவிக்குமார், கே எஸ் ரவிக்குமார் கமிஷனர் அவர். அவனை கேட்டால் இவங்க வந்து போய் வந்து கேட்டால் அக்யூஸ்டரை பிடிச்சி வந்து அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் கட்டு கட்டாக பணம் கொடுப்பார், பதினஞ்சு லட்சம் முப்பது லட்சம். அதை பிரிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள சண்டை. யாருக்கும் சண்டை? ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் சண்டை. அந்த பஞ்சாயத்தை யாரு கேட்டால் அவர் தான் பண்ணுறாரு. அந்த பஞ்சாயத்துக்கு நடுவில் இவனுங்க ரெண்டு பேரும் காமெடி பண்ணுறானுங்க பாருங்கள். கேட்கும் போதே உங்களுக்கு கண்ணில் தண்ணி வருது. இதெல்லாம் நம்ம விஜயன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து வழக்கம் போல் இது பீச்சில் கடற்கரையில் வந்து அந்த அம்மா வந்து நடந்து வர்றது போகிறது வர்றது, இவரோட சேர்ந்து லூட்டி அடிக்கிறது, யார் இவர் வந்து பீர் பாட்டில் வச்சுன்னு ஆடுறது, இதுதான் அங்கே இருக்குது. அது வந்து அந்த அம்மாவுக்கு பிடிக்கல. யாருக்கு?
இப்போ இது இதுலேயே நிறைய ச
அவங்களுக்கு ஜோதிகாவுக்கே பிடிக்கல. இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு.
இதுலேயே நிறைய சமு சமுதாய சீர்கேடு சீன்கள்லாம் நிறைய இருக்குது.
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது இதில். இந்த அரை மணி நேரமே சார், இருபது நிமிஷத்துக்கு மேலே அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு படத்துக்கும் சம்மந்தமே இல்லை
இல்லை மறுபடியும் மறுபடியும் அரை மணி நேரம்னு பேசினா மீதி ரெண்டரை மணி நேரம் நல்லாயிருக்கும்,
சார். அங்கே தான் இருக்குது உங்களுக்கு பிரச்சனை. இந்த அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்க்க முடிஞ்சுது நமக்கு, அதனால் விமர்சனம் பண்ணுறோம். நீங்கள் அடுத்தது ஒரு காட்சி கேளுங்க, அதுக்கு அடுத்த காட்சி என்னால் சொல்ல தெரியாது, நினைவே இல்லை, அதை மறக்கணும்னு தோணுது எனக்கு.
நினைவில்லை. இந்த அரை மணி நேரம் மண்டையை குழப்பி விட்டுருது.
ஏன்னா டோட்டலாக ஓரளவுக்கு வெளிச்சமான காட்சினா இதுதான் சார், வெளிச்சமான காட்சி. அதுக்கப்புறம் நம்ம இருட்டுக்கு போயிடுறோம், காட்டுக்குள்ளே போயிடுறோம். எல்லாமே வெடிகாலில் மூணு மணிக்கு நாலு மணிக்கு எடுத்த காட்சி
ஓகே, இப்போது இந்த ஜோதிகா இந்த விமர்சனம் வச்சுருக்காங்களே, பெண்களை பற்றி இதுவாக பேசின படங்களை விமர்சனம் பண்ணலன்னு, இவங்களே இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கும்போது இவங்களுக்கு என்ன தார்மீகம் இருக்குன்னு
சார். நீங்கள் நீங்கள் கேட்டதுனால சொன்னேன், பாஸ்ட்டு ப்ரெசண்ட்டுலாம் நீங்கள் சொல்கிறீங்களா சார், பாருங்க. இப்போ நான் சொல்கிறேன், ப்ரெசண்ட்டுன்றதுலேயே நீங்கள் பாருங்கள். அவங்க இப்போ வந்து இப்போ சைத்தான்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் ஸ்விம்மிங் பூல் காட்சின்னு நடிக்கிறாங்க. உங்களை பார்க் பார்த்த பார்வை என்ன? தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு மருமகளாக வந்து மருமகளாக வந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மும்பைக்கு போயிட்டீங்க. சைத்தான்னு ஒரு படம், அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆமாம் அரை நிர்வாணம் இல்லை, அது சொல்லிட்டு நான் கோபம் வந்துடும் உங்களுக்கு.
அரை நிர்வாணமா
குளியலற காட்சி, சாரி ஸ்விம்மிங் பூல் காட்சி, ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆடையோடு குளிக்கிற மாதிரி, புடவையோடு குளிக்கிற மாதிரி ஒரு காட்சி. அது புடவைன்னா நல்ல ட்ரெஸ்ஸோட ஆடை குறைக்காமல் குளிக்கிற காட்சி. இதெல்லாம் நம்ம பார்க்குறது. திரைமறைக்கு பிறகு உங்களை பார்த்துன்னு தானே இருக்கிறாங்க. சுசித்ரா லெவலுக்கு நம்ம பேச முடியாது. ஜிம்முன்ற பேரில் இவங்க உடம்பை காட்டுறாங்களா இல்லையா சார்? ஜிம்முக்கு போகிறன்ற பேரில் இவங்க உடம்பை காட்டுறாங்களா இல்லையா?
இல்லை, அது பெ பெண் சுதந்திரம்னு அவங்க தனியாக வந்துடுவாங்க.
ஜிம்மு ஜிம்முக்கு போ இருங்க, ஜிம்முக்கு போகிறவங்க இருங்க, ஜிம்முக்கு போகிறவங்களாம் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறாங்களா? ஜிம்முக்கு போகிறவங்க அத்தனை பேரும் இது மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறாங்களா சார்?
இல்லை சார், அது பெண் சுதந்திரம்னு அது ஒரு தனி டாபிக்னு அது அவங்க கொண்டு போயிடுவாங்க.
பெண் சுதந்திரம் இப்படி தான் நம்மளை ஏமாற்றி சார், இப்படி தான் இங்கே ஏமாற்றின்னு இருக்கிறாங்க. எங்கே சுதந்திரமோ அங்கே சுதந்திரம். என்ன சுதந்திரம்? நீங்கள் வந்து இப்போது ஒரு படம் எடுங்க, சூர்யா வச்சு ஒரு ப படத்தை டைரக்ட் பண்ணுங்கள், ஈக்குவலாக ஆணுக்கு நிகர் பெண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுங்கள், அதுதான் வந்து ஃப்ரீடம். ஆடை குறைக்கிறதெல்லாம் ஃப்ரீடம் கிடையாது, புரியுங்களா? நான் தான் சொல்கிறேன்ல, எங்கே நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள். உங்களை மாதிரி ஆண்களே ஜிம்முக்கு போகிறோன்னே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடையை போட்டுன்னு போகிறத பார்க்குறோம். அதெல்லாம் நம்ம அதான் ஒரு லிமிட்டு மேலே போய் பேச வேணாம்னு நம்ம நினைக்கிறோம். பார்வை வந்து மாறிடுச்சு, உங்கள் மேலே உள்ள பார்வை வந்து மாறிடுச்சு, உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை குறைஞ்சிடுச்சு. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டு ரசிகர்கள், மற்ற ரசிகர்களை பற்றி நமக்கு தெரியாது, தமிழ்நாட்டு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Sivakumar and Sivakumar total family மேலே மரியாதை குறைஞ்சி குறைஞ்சிடுச்சு.
ஓகே, இங் இவங்க வந்து ப படத்தை வந்து இப்படி விமர்சனம் பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் அப்படி இருக்குது, அபத்தமான சண்டை காட்சிகள், இதுலேயும் அபத்தமான சண்டை காட்சிகள் தான், அதை பற்றி அவங்க கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. இதை தாண்டி விமர்சனத்தை ஏற்றுக்கிற ஒரு மனப்பான்மையே இல்லை இல்லை.
கிடையாது சார்.
ஆனால் இங்கே பில்டப்பாக பேசுனாங்கல்ல, சூர்யா, ஞானவேல் எல்லாருமே பில்டப்பாக பேசுனதை பற்றி ஏன் குறிப்பிடல?
ம்
கொஞ்சம் இவங்க ஓவராக பேசிட்டாங்க. இது நான் முடிச்சிடுறேன், எல்லாத்தையும் பேசுகிறேன்.
இல்லை ஆ
நீங்கள் கொஞ்சம் வாய் அதிகமாகவே விட்டார் என் கணவர். இதை நான் வந்து அவருடைய மனைவியாக சொல்ல, ஒரு ரசிகையாக சொல்கிறேன்.
ம் ம் ம்
கொஞ்சம் நெருப்பு மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொன்னதெல்லாமே அதிகம்.
ம் ம்
என் மா மாமனார் வந்து என்ன சொல்லிட்டாரு, நீங்களே சூர்யாவே நினச்சாலும் இந்த மாதிரி ஒரு மோசமான படத்தை நடிக்க நம்ம இந்த மாதிரி படத்தை கொடுக்க முடியாதுன்னு சொன்னதெல்லாம் கொஞ்சம் அளவு கடந்த பேச்சு தான்.
மோசமாக இல்லை, நல்ல படத்தை இந்த மாதிரி படத்தை கொடுக்க முடியாது
அதை அவங்க வந்து வ அவங்களுக்கு நாவடக்கம் வேணும்னு இதில் குறிப்பிட்டிருக்க வேண்டியது தானே.
சார். அது ஏன் அதுதான் தான் நான் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன். இது குடும்ப வழக்கம்னு ஒன்று இருக்குல்ல, குடும்ப கல்ச்சர்னு ஒன்று இருக்குல்ல, இது குடும்ப கலாச்சாரம் சார். இவங்க குடும்ப பேச்சு என்னான்ட்டு இதை சொன்னால் என்ன சொல்கிறானுங்க, உங்களுக்கு இவருக்கு மேலே வன்மம், நமக்கு யார் மேலேயும் வன்மம் இல்லை, இவங்களுடைய குடும்ப வழக்கம்னு ஆயிடுச்சு சார். முதல்ல கரெக்டாக தான் இருந்தானுங்க யார் இந்த சிவகுமார் குடும்பம். இப்போ வந்து இந்த பணம் சேர சேர இவங்ககிட்ட வந்து கேட்டினா திமிர்த்தனமான பேச்சு, எகத்தாளமான பேச்சு. இப்போ நான் சொல்கிறது சிவகுமார் பேசுறது, நான் சொன்னது எல்லாமே அப் அதுதான் நான் சொல்கிறேன்.
பார்த்தோம் அந்த காட்சிகள் நிறைய பேர் பார்த்தோம். ஒரு தலைபட்சமாக தான் இருப்பாங்க.
ஒரு தரப்பட்டம் தான் இருக்கும் குடும்பம். அதான் சொன்ன குடும்ப கல்ச்சர், அது இது குடும்ப கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்துப்படி அவங்க பேசுகிறாங்க. குடும்பத்தை சொல்லுவாங்க தெரியுமா, அம்மா நீங்கள் வாம்மா, வந்து வலது காலை எடுத்து வச்சு வாம்மா, இந்த நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுமான்னு சொல்லுவாங்கல்ல, குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறாங்க, குடும்ப வழக்கத்தை காப்பாற்றுறாங்க. இந்த அறிக்கை எதுக்குன்னு கேட்குறேன் நான். இந்த அறிக்கை எதுக்கு? இந்த அறிக்கையின் மூலமாக இன்னும் போட்டு அடி அடின்னு அடிச்சுன்னுக்கிறாங்க இணையத்தில் ஃபுல்லாக.
ஏற்கனவே கங்குவாவுக்கு இங்கே சிக்கல், இதில் ப படத்தில் காட்சி குறைப்பு வேறு பண்ண போகிறாங்க.
ஆமாம்
அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு இது ரொம்ப மோசமான படம்னு.
சார், ஃபஸ்ட்டு முதல் தப்பு தலைப்பு தேர்ந்தெடுத்தது தப்பு. ஃபஸ்ட்டு தப்பே அது. கங்குவான்ற படம் இங்கே பல பேர் தெரில, எயிட்டிஸில் வந்த படம். ரஜினி வந்து சில படங்கள் நடிக்கிறார். அதில் கிராப்தார்னு ஒரு படம் நடிக்கிறேன், முதல் படம் நினைக்கிறேன். அதில் வந்து சிகரெட்டை வந்து இவருக்கு இங்கேயே சிகரெட் வச்சு தான் நின்றுது. யார் நம்பால் இங்கே சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிச்சார். அங்கே வந்து கேட்டால் அந்த படத்தில் சிகரெட்டை தூக்கி போட்டுருவார் சார். சிகரெட் மேலே போய்டும், வானத்துக்கு போய்டும். துப்பாக்கியில் சுடுவார். அது துப்பாக்கியில் சுட்டால் அந்த சிகரெட் கீழே வந்து வரும்போது வாயில் வந்து நிற்கும். அப்படி தான் அந்த படத்தில் இருந்தால் அந்த படத்தில் வந்து அவர் சுட்டு கொண்டுற மாதிரி ஒரு காட்சி, ஒரு அனுதாபம் இருந்துச்சு. அதில் வந்து வந்து கௌரவ தோட்டம் Guest role. அதுக்கு பிறகு அடுத்ததுன்னா அதுக்கப்புறம் தான் இந்த கங்குவான்னு ஒரு படம் வந்து மலையூர் மம்பட்டியான் இங்கே வந்து ஹிட் படம் வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி மலையூர் மம்பட்டியான் மாதிரி கங்குவான்ற பேருன்றது மலையூர் மம்பட்டியான் பேர் தான் அது Kanguva.
ம்
கங்குவான்னு ஒருத்தன் அங்கே அதே மாதிரி இங்கே இவனை மாதிரி இங்கே மலையூர் மம்பட்டியான் மாதிரி அங்கே இருந்திருப்பாங்க பல பேர். இங்கே ராபின்ஹுட் கதைலாம் உங்களுக்கு தெரியலை சார், ஒரே மாதிரியான சில பேர் இருப்பானுங்க சரிங்களா.
ம்
சமூகத்தில் புரட்சி புரட்சியாளர்கள் அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா இவனை ஆள் காட்டி கொன்னுடுவான். பண்ணையாரெலாம் கொல்ல மாட்டான், பண்ணையாரை எதிர்த்து இவனுக்கு போராடுவானுங்க. ஆனால் பண்ணையார் சதியிலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு ரூட்டில் வந்து கேட்டால் இல்லை போலீஸ் ஏதோன்னு கேட்டால் கூட இருக்கிறவனே கொன்னுடுவான். இதுதான் வழக்கமாக நடக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து மலையூர் மம்பட்டியான் நடித்த இதே தியாகராஜன் கேட்டால் அங்கே அவர் வந்து நடித்தார். அந்த படமும் ஹிட் ஆச்சு. அந்த கங்குவான்றது அப்போ வந்து அந்த அங்கே அந்த டைமில் வந்து அந்த படம் ஹிட் படம், படமும் நல்லாயிருக்கும். இதே மலையூர் மம்பட்டியான் தான் அங்கே. ஸோ அந்த டைட்டில் இவங்க எடுத்து வச்சுட்டு பெருசாக நோ புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி Kanguva கங்குவான்னு கத்தினேங்கிறானுங்க சார் படம் ஃபுல்லாக. எனக்கு அதுதான் எனக்கு கங்குவான்னு கத்துறதை பற்றி இல்லை, எதுக்கு தான் கத்துறானுங்கன்னே தெரியல சார். கத் சார் இங்கே அங்கே எனக்கு பெஸ்ட்டு காமெடினா அங்கே வந்து அந்த யோகி பாபே இல்லை அந்த படத்தில், யோகி பாபு கிடையாது. பெஸ்ட்டு காமெடின்னு யார் தெரியுங்களா? போஸ் வெங்கட் தான். பார்த்தோன்னே சிரிப்பீங்க நீங்கள். ஆனால் அவர் வந்து சகுனி கேரக்டர். அவர் அப்படியே நடந்து போகிறது வர்றது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்க்குறதுக்கு இதில் வேறு சார் பல பேருக்கு நல்ல கண் எல்லாத்தையுமே வந்து பூ இந்த கண்ணாக்கிட்டானுங்க. அந்த இந்த கண்ணு இல்லை இல்லை இந்த பீங்கான் கண்ணு மாதிரி வச்சு அத்தனை பேர் நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்குது. ஸோ படம் வந்து இந்த அம்மா சொல்கிறதெல்லாம் நிறைய நம்ம பேசலாம். மீண்டும் மீண்டும் சொன்னால் படத்தை நம்ம இன்னும் கிட்ட வன்மத்தோடு இவங்க அடிக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது சார். இங்கே படம் நல்ல படம். ஜப்பான் ஒரு படம் கார்த்தி நடித்தார். அதுக்கப்புறம் வந்து அது படம் சர்தார் படம் வந்து நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா. அது கதை வேறு கதை, வித்தியாசமான கதை. அதுக்கு அந்த கதை ஜப்பான் வந்து படம் பார்த்தாங்க, அது பூ மக்கள் ஏற்றுக்க நல்ல படமாக இருந்தால் வரவேற்பாங்க.
நல்லா இருந்தால் வரவேற்பாங்க, நல்லா இல்லைன்னா விமர்சனம் பண்ணுவாங்க, அதை ஏற்றுக்கணும்.
சூரரை போற்று படம் வந்து நெகிழ்ச்சியாக இருந்தது, கடைசி காட்சி நெகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் அது வந்து போயிடுச்சு. வணங்கான்ற படம் பாலா கிட்ட போனார். ஒரு நாள் நல்லா இன்னும் கூட எடுத்துகிட்டு இருக்கிறாரு அந்த வணங்கான் படத்தை, சரிங்களா. ஆனால் வந்து வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. அது காரணம் உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் முதல்ல மண்டையில் ஏறக்கூடாது சார். நீங்கள் பெரிய ஸ்டாருன்றது முதல்ல ஆட்டி படைக்கிறது அதுதான். நீ பெரியவனா நான் பெரியவனா, அந்த மண்டையில் வந்து ஆட்டி படைக்குது. உண்மையாக நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் அந்த சிக்கல் இருக்குது. இப்போ இருக்கிற முன்னணி நடிகர்கள்லாம் நீ பெரியவனா நான் பெரியவனா அது இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மா விட்டுருக்கிற அறிக்கைக்கு நிறைய சொதப்பல்கள் இருக்குது. இந்த அறிக்கையை இவங்க விட்டுருக்கக்கூடாது. ஒரு படம் தோல்வி கடந்து போங்க. இத்தனை படம் வெற்றி அடையல, வரிசையாக அடிச்சிங்கல்ல. இந்த படம் அடுத்தது அடுத்தது வெற்றி அடையிறதுக்கு என்ன வழி அதை தேடணுமே தவிர முட்டு கொடுக்கக்கூடாது இல்லை. ஸோ வேஸ்ட்டு. நான் என்னுடைய நான் சொல்கிறேன் சார், எனக்கு நான் இது வரைக்கும் எந்த படத்தையும் நான் எதிர்மறை விமர்சனம். இந்த படத்தை நான் வந்து போய் பார்த்தேன் சார், என்ன தான் இருக்குது போய் பார்த்தேன், டோட்டலாக காலி. படம் போய் வந்து பார்த்தா திகில் அடைஞ்ச மாதிரி இருக்குது, ஏன்டா உள்ளே போய் உட்காந்தேன்னு சொல்லிட்டு. சில காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு விரும்பலை. அந்த த்ரீ டி சொல்கிறாங்கல்ல சார், நான் சொல்கிறேன் சார், இவெல்லாம் தெரியும்னா வாயை போல பண்ணுங்க. த்ரீ டி படம் வருமா நீங்கள் பார்த்தீங்களா? My dear குட்டி சாத்தான்னு ஒரு படம். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்பத்தி நாலில் வந்திருக்க படம், எயிட்டி ஃபோர். அதுதான் ஃபஸ்ட்டு த்ரீ டி. அந்த படம் போய் பார்க்கும்போது எனக்கே வந்து ஒரு பதினாலு வயசு தான். அதுதான் வந்து இப்போ இவங்க காட்டுறாங்க, இந்த அம்பு வர்றது, ஐஸ்கிரீம் வந்து விழுறது, இதெல்லாம் வந்து அங்கே அப்போவே பார்த்துட்டோம். அவன்லாம் இப்போ பிறந்தே இருக்க மாட்டான். த்ரீ டி படம் வரும்போது இவன் பிறந்திருப்பான். My dear குட்டிச்சாத்தான்னு ஒரு படம், அந்த படம் வரும்போது பார்த்தீங்கன்னா இவன் பிறந்திருப்பானான்னு டவுட்டு. முதல்ல வாயை பிறந்துன்னு பார்ப்பீங்கன்றானே, இதெல்லாம் நாங்கள் அப்போவே பார்த்துட்டோம். அதில் வர காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்க அத்தனை காட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வந்து இது கிடையாது. நாங்கள் ஏற்கனவே இங்கே சலிச்சு போயிருக்கோம். அரண்மனை ஒன்று ரெண்டு மூணு நாலு எடுத்து தள்ளினுக்கிறானுங்க. பா எடுத்ததே எடுத்துனுக்கிறான் மாற்றி மாற்றி, வேறு தெரியாது அவனுக்கு. அரண்மனை ஒன்று ரெண்டு மூணு நாலு இதே வச்சு உருட்டினுக்கிறானுங்க. ஏன்னா பொம்பளைங்க அதை பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னுதுங்க. கடைசியாக ஒரு அம்மன் பாட்டை போட்டுறான், எப்படியோ ஒரு மசாலா தடவி கொடுத்துட்றான். இது இந்த பர்கர் கொடுக்குறான் பர்கர், கண்டதெல்லாம் போட்டு தூக்கி கொடுத்துறான், அந்த மாதிரி கொடுத்துட்றான். படம் ஓடுது. நீங்கள் ஒன்று அப்படியாவது போயிருக்கணும், நீங்கள் ஹரர் மூவின்னு அந்த மாதிரியாவது போயிருக்கணும். அதுலேயும் அதுலேயும் அப்படியும் போகல. இருக்கிற அத்தனை பேரையும் பேயாக காட்டுறீங்க, மனுஷனுக்கு அத்தனை பேர் பேயாக காட்டுறீங்க, அப்படி தான் இருக்குது. படம் வேஸ்ட்டு டோட்டலாக. ஜோதிகா பாவம், ஜோதிகாவுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.